ஹாய், ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க நண்பர்களே? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கருப்பு நாட்டுக்கோழியை வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த நாட்டுக்கோழியை ஃப்ரை பண்ணிவிட்டு இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைடிஷாக வந்து, சைடிஷ் இல்லை, மெயின் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி ப்ளஸ் நாட்டுக்கோழியை வந்து நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ணலாம். நாட்டுக்கோழி பாருங்கள், கருப்பு கோழி. இது வந்து ரொம்ப மெடிசன்ஸ் இருக்குது அப்படின்றலாம் கூட சொல்லுவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. முட்டையிடாத நாட்டுக்கோழிங்க, அந்த மாதிரி ஒரு நாட்டுக்கோழி. இது வந்து நம்ம காசு கொடுத்து வாங்கலை. ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே வந்து இது வச்சு முட்டையிடுற இது வந்து வச்சு அதை பேரண்ட்லாம் வச்சுருக்கோம். நம்மளே வளர்க்குற கோழி இது. இன்றைக்கி வந்து இதை நம்ம வந்து செம்மையாக வந்து சமைச்சு சாப்பிட போகிறோம். டேஸ்ட்டே வேறு லெவல் இருக்க போகுது. கண்டிப்பாக இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, வாங்க. நாட்டுக்கோழியை நல்லா வந்து கழுத்து அறுத்துட்டு என்ன பண்ணணுன்னா, நல்லா நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் நல்லா சூடாக கொதிக்கிற தண்ணியில் வந்து கோழியை முக்கி எடுத்துகிட்டு பிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபெதர்ஸ்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. அதனால் வந்து நம்ம சூடான தண்ணியில் வந்து கோழியை வந்து ஒரு 5 நிமிஷம் அந்த மாதிரி முக்கினாவே போதுமானது. நல்லா எல்லா ஃபுல் பாடியும் கவர் ஆகிற மாதிரி நல்லா உள்ளே முக்கிட்டு எடுத்தோம்னா நம்ம வந்து அந்த ஃபெதர்ஸ்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ரொம்ப சிரமப்பட தேவையில்ல. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் இது. கண்டிப்பாக நீங்கள் எதனாவது நாட்டுக்கோழி செஞ்சீங்க அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிராய்லர் கோழி வந்து ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். பட் நாட்டுக்கோழி வந்து ரொம்ப கஷ்டம். இங்கே பாருங்கள், எடுக்கும்போதே ரொம்ப பஞ்சு பஞ்சாக சூப்பராக வருது பாருங்கள். ரொம்ப சீக்கிரமாக அந்த வேலை முடிஞ்சிடும். டக்குன்னு க்ளீன் பண்ணிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ஹார்டான அந்த ஃபெதர்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக நீங்கள் டச் பண்ணாவே காட்டன் மாதிரி பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக மாறிடும். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு ஒரே ஒரு வாட்டி மட்டும் நீங்கள் நெருப்பில் வாட்டி எடுத்தாவே போதும். ஏன்னா அதில் உள்ளே இருக்கிற அந்த சின்ன சின்ன முடி கூட வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே கிளியர் ஆகிடும். அதுக்காக தான் கண்டிப்பாக இது யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பாருங்கள், நல்லா வந்து கறியெல்லாம் கட் பண்ணி எடுத்து கடாயில் போட்டாச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு சால்ட்டு, அப்புறம் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் சூப்பர். பீஸ்லாம் உள்ளே போட்டு நல்லா ஒரு சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கறி மசால் தூள், பெப்பர் தூள், மிளகு, தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் பொடி, அது வீட்லேயே அரைச்சிருந்தா இன்னும் சூப்பராக இருக்கும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மற்ற விஷயங்களும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் போட்டுக்கலாம். சால்ட் ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு ஓப்பனிங்லேயே போட்டணும். ஏன்னா அந்த அப்போ தான் வந்து கறியோட ஃபுல்லாக மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா உப்போட சேர்ந்து அது கறி ஊறிட்டு வேகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும்.
வீடியோ கொஞ்சம் ஷேக்கிங்காக இருந்தால் மன்னிச்சிங்க. ஏன்னா நானே வந்து கையில் பிடிச்சிட்டு ஷூட் பண்ணினால அந்தளவுக்கு இருக்காது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டாச்சு. தேவையான அளவுக்கு பெப்பர் ஆட் பண்ணலாம். பெப்பர் ஆட் பண்ணிங்கன்னா நாட்டுக்கோழி கூட செம்மையாக வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். பேசும்போதே வாயில் எச்சி ஊறுது, அந்த மாதிரி இருக்குது. அதாவது நாட்டுக்கோழி நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, நாட்டுக்கோழி லெக் பீஸ் பார்த்துருக்கீங்களா? வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக வந்து முட்டையிடாத அந்த வெடக்கோழியாக பிடிச்சி சாப்பிடும்போது டேஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும். இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சியில் நம்ம வந்து தேவையானதெல்லாம் அரைச்சி வச்சாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் கொஞ்சமாக, என்னது இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் ஆல்ரெடி போட்டிருக்கோம். இதுலேயும் வந்து கொஞ்சம் பூண்டு இஞ்சி கொஞ்சம் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து அரைச்சி ஊற்றிட்டு பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா கல்லீரல். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கல்லீரல். இது வந்து நாட்டுக்கோழியோட ஹார்ட் பீஸு. பா, சரியான டேஸ்ட்டு, வேறு லெவல். இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா 2 இட்லி, சூடான இட்லி வச்சு சாப்பிட்டீங்கன்னா வச்சுக்கலாம், தரமாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். அப்படியே நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, பாருங்கள், நாட்டுக்கோழி ஈரல், கல்லீரல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இட்லியோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அந்த சுகமே வேறு, தனி டேஸ்ட்டு அது. அந்த மாதிரி இருக்கும், சும்மா நறுக்குன்னு. முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. வீடியோ கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலில். லெக் பீஸ் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இது அப்படியே கடிச்சு சாப்பிட போகிறேன் நான். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இன்னும் பல வீடியோக்கள் நான் உங்களுக்காக டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறது என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். கண்டிப்பாக உங்களுடைய முழு ஆதரவும் எனக்கு தேவை. தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியும் வணக்கத்தையும் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள், மிஸ் பண்ணாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறிப்பாக கீழே இருக்கிற அந்த பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. மல்லிகைப்பூ மாதிரி 2 இட்லி வச்சுட்டு அது கூட சும்மா நறுக்குன்னு ஒரு 4 பீஸ் போட்டு சாப்பிட்டா சுவையே தனி ரகம்.